உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா அருள் மட்டும்தான் வேணும், வேற ஒண்ணும் வேணாம். எப்ப அருள் கிடைச்சிருச்சோ மீதி எல்லா பொருளும் தானா கிடைச்சிரும். தேடணுன்ற அவசியமே கிடையாது. பியூட்டிஃபுல்லா கிடைக்கும், அற்புதமா கிடைக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத மிராக்கிள்லாம் உங்க லைஃப்ல அப்பதான் நடக்கும். நானும் உங்களை மாதிரி நம்பாம தான், அது எப்படிங்க நான் வேலை பார்க்கலன்னா எப்படிங்க எனக்கு கிடைக்கும்? இப்ப இவ்வளவு நாள் வேலை பார்த்தீங்க, எல்லாம் கிடைச்சிருச்சா உங்களுக்கு? இப்ப இந்த புரிதலோட ஃப்ரீயா ரிலாக்ஸா வேலை பாருங்க, எல்லாம் கிடைச்சிரும். வேலை வெட்டியே செய்யாம சும்மா உட்காருங்கன்னு சொல்ல உங்களை நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அந்த வேலையை மட்டும் பாருங்க, ரிலாக்ஸ்டா இருங்க, ஹாப்பியா இருங்க, மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க. மீதி எல்லாம் தானா நடக்கும், நம்புங்க. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஏனென்றால் செய்பவன் நீங்கள் அல்ல, செய்பவன் யார்? You are not a doer. நீங்கள் செய்பவன் அல்ல. இந்த புரிதல் வர்ற வரைக்கும் லைஃப்ல நீங்க சஃபர் ஆவீங்க.